அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics by Arun அப்படிங்கிற நம்ம காணொலி சேனல்ல இன்றைக்கு நாம பார்க்கக்கூடிய கணக்கு வந்து எலக்ட்ரானியல் மற்றும் தகவல் தொடர்பு அமைப்புகள் அப்படிங்கிற பாடத்திலிருந்து ஒரு கேள்வி. ஆங்கிலத்துல Electronics and Communication சொல்லுவோம். கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, சிறிய அளவு ஆண்டிமனிக்கு வந்து வேதியியல் நம்ம சிம்பிள் படிச்சிருப்போம், SBன்னு சொல்லுவோம். ஆனது ஆண்டிமனியானது ஜெர்மானியம் படிகத்துடன் சேரும் பொழுது என்னவாகும்? இந்த கேள்வி வந்து all India pre medical test அப்படிங்கிற தேர்வில் வந்து 2011ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. நான்கு தெரிவுகள், நான்கு ஆப்ஷன்ஸ் என்னன்னா, இது பி வகை குறைக்கடத்தியாக மாறுகிறது, பி வந்து ஆண்டிமனி ஒரு ஏற்பான் அணுவாக மாறுகிறது, குறைக்கடத்தியில் துளைகளை விட அதிகமான கட்டுரா எலக்ட்ரான்கள் இருக்கும், அதன் மின்தடை ஜெர்மானியத்துடைய மின்தடை ஆண்டிமனி சொல்லும்போது அதிகரிக்கிறது. இப்படி நான்கு ஆப்ஷன்ஸ் நம்ம கொடுத்திருக்கிறாங்க. எது சரியான விடை பார்க்கலாமா? சரி, முதல்ல ஆண்டிமனி சிம்பிள் வந்து SB குறியீடு. சரியா? அது வந்து ஒரு இணைதிறன் 5 கொண்ட, ஆங்கிலத்துல பென்டாவேலண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, தமிழ்ல 5 இணைதிறன் கொண்ட பீரியாடிக் டேபிள் சொல்றோம் இல்லையா, தனிம வரிசை அட்டவணை, அதுல 5வது தொகுதியில இருக்கும். சரியா? இப்ப 5வது தொகுதியில இருக்கும் சொல்வது அது 5 இணைதிறன் கொண்டதுன்னா என்ன அர்த்தம்? அதுல அதிகமாக எலக்ட்ரான்கள் இருக்கும். இதனால் சிறிய அளவு ஆண்டிமனி SB ஆனது ஜெர்மானியம் படிகத்துடன் சேரும்போது குறைக்கடத்தியில் துளைகளை விட அதிகமான கட்டுரா எலக்ட்ரான்கள் இருக்கும். சரியா? ஏன்னா ஆண்டிமனில வந்து ஒரு எலக்ட்ரான் எக்ஸ், ஒவ்வொரு அணுவிலையும் 5 எலக்ட்ரான்கள், அதனால எலக்ட்ரான்கள் வந்து எக்ஸஸ் ஆகுது. ஜெர்மானியத்தை விட கூடுதலாக ஒரு எலக்ட்ரான் இருக்கு. அதனால குறைக்கடத்தியில் துளைகளை விட அதிகமான கட்டுரா எலக்ட்ரான்கள் இருக்கும். அப்படி இருக்கிறதுனால என்ன சார் ஆகும்? அது என் வகை குறைக்கடத்தி கடத்தி ஆகும் அப்படின்னு போடலாமா? நமக்கு ஆப்ஷன்ல அது கொடுக்கல. என் வகை குறைக்கடத்தியை விட வரையறுத்தல் டெபினேஷன் இங்க கொடுத்துருக்காங்க. அதுதான் குறைக்கடத்தி துளைகளை விட அதிகமான கட்டுரா எலக்ட்ரான்கள் இருக்கும். அப்ப நமக்கு கொடுக்கப்பட்ட நான்கு தெரிவுகள்ல மூன்றாவது தெரிவு, மூன்றாவது ஆப்ஷன் சரியான விடை. ஓகேயா? நம்ம இதே எலக்ட்ரானியல் மற்றும் தகவல் தொடர்பு அமைப்புகள் அப்படிங்கிற பாடத்துல வேறு ஒரு கேள்வி அடுத்த காணொலியில் நாம் காணலாம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.